வணக்கம் என் பேர் ராணி என்னோடய வயசு இப்போ எழுபது நான் இப்போ நடந்து முடிஞ்ச ப்ளஸ் டூ எக்ஸாமினேஷனில் முந்நூற்றி நாற்பத்தி ஆறு மார்க் வாங்கியிருக்கேன் அக்கௌண்டன்சியில் ப்ளஸ் டூ எழுதினேன் இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணில் நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் எழுதினேன் என்னோடய எஜுகேஷன் கண்டினியூ பண்ணும்போதுன்னு நினைக்கும்போது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மார்க்கு ரொம்ப முக்கியம்னு கேட்டாங்க எனக்கு அதுக்காக ப்ளஸ் டூ படிக்க ஆரம்பித்தேன் படித்து முடித்தேன் நல்ல மார்க் வந்தது சந்தோஷம் எப்படி படிக்கணுன்ற ஆர்வம் எப்போவுமே இருந்துகிட்டு இருந்தது எங்கள் ஊர் நான் பிறந்து வளர்ந்த ஊரில் வந்து காலேஜ் கிடையாது அங்கேருந்து காலேஜ் போகணுன்னா நாங்கள் வெளியூர் போய் தான் படிக்கணும் உள்ளூருக்குள்ளே படிக்க முடியாது அதனால் என்னோடய எஜுகேஷன் வந்து அப்படியே நின்று போயிடுச்சு அதுக்கப்புறம் இப்போ ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி எங்க வீட்டுக்காரரும் தவறினதுக்கு அப்புறம் பிள்ளைங்களும் அவங்க அவங்க வாழ்க்கையில நல்லா செட்டில் ஆயிட்டாங்க சரி நாம திரும்ப நம்மளோட வாழ்க்கையில நாம என்ன பண்ணணும் எனக்கு பிடிச்சது என்ன பண்ணணும்னு பார்க்கும்போது டிகிரி பண்ணலாம் யோகால பண்ணலாம் ஏதோ ஒண்ணு பண்ணலான்றப்போ பிளஸ் டூ மார்க் ரொம்ப முக்கியம் எல்லா இடங்கள்லயும் கேட்டதுனால பிளஸ் டூ எக்ஸாம் எழுத ஆரம்பிச்சோம் பிளஸ் ஒன் பிளஸ்டு எழுதி பாஸ் பண்ணலாம் பயிற்சது இப்பதான் படிக்க ஆரம்பிச்சேன் புக்கு வாங்கி உட்காந்து நானே படிக்க ஆரம்பிச்சேன் திரும்ப திரும்ப எழுதி பார்த்தேன் இஷ்டப்பட்டு படித்ததுனால என்னால் மார்க் வாங்க முடியும் ஈஸியா படிக்க முடியும் எல்லாரும் இதுதான் கேக்குறாங்க ஒரே அட்டம்ல பாஸ் பண்ணீங்களான்னு கண்டிப்பா ஒரே தான் பாஸ் பண்ணேன் போன வருஷம் பிளஸ் ஒன் பண்ண இப்போ பிளஸ் டூ பண்ணினேன் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அடுத்த டிகிரி படிக்கட்டான் டிகிரி படிக்க போறேன் உடற்கல்வி படிப்பேன் இல்லை எனக்கு ரொம்ப பக்கமாக இருக்கிறதுனால லா காலேஜ் இருக்குது கவர்மெண்ட்லேருந்து ஃப்ரீ சீட் கிடைச்சா நான் திரும்ப படிக்க ஆரம்பிப்பேன் இல்லைனாலும் படிப்பேன் எது ஈஸியாக படிக்க முடியுமோ அது மாதிரி படிப்பேன் எல்லாரும் ரொம்ப கஷ்டமான விஷயத்தை எவ்வளோ ஈஸியாக எப்படி முடித்தீங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க அதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணது வந்து யோகா தான் என்னோட மனசுக்குள்ள டைவர்ஷனே ஒன்றும் கிடையாது எந்த ஒரு சைட்லையும் எந்த ஒரு படிக்கணும் எனக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் நான் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு படிச்சுட்டு இருந்தேன் அது அப்படியே போயிட்டே இருக்கு என்னோட தேர்வுகள் எனக்கு பேசிக்காக ஒரு நாளைக்கு எனக்கு துணி துவைக்கணும் சமைக்கணும் கடைக்கு போகணும் எல்லாம் வாங்கிட்டு வரணும் இதுக்கு மேலே நேரம் கிடைச்சதுன்னா படிக்க போறேன் படிக்க போறேன் அதுக்கப்புறம் என்னோட சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு எல்லாம் போவேன் வருவா டைம் வந்து எனக்கு சரியா இருக்கும் பிஸியாக ஓடிட்டுருக்கு என்னோட வாழ்க்கை யோகா கலரி சித்தா நிறைய படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன் என்ன இது எல்லாமே நான் படிச்சாலும் கூட எதுலேயுமே சர்டிஃபிகேட் கிடையாது அதனால் இப்போ சர்டிஃபிகேட் சர்ட்டிவிகேட் வேணுன்றக்காக தான் இப்போ படிச்சுட்டு ஏதோ இல்லை டிகிரி சர்டிஃபிகேட் நமக்கு வேணும் மற்றதெல்லாம் வந்து வாழ்க்கையில் அனுபவங்களாக தான் எல்லாத்தையும் படிச்சுட்டு இருக்கேன் யோகா தெரியும் சொல்லலாம் சித்தா தெரியும் சொல்லலாம் கலரி தெரியும் சொல்லலாம் சர்டிஃபிகேட்ன்றது என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சரி சர்டிஃபிகேட் கோர்ஸ் ஏதாவது பண்ணலாம்

யாரா இருந்தாலும் படிக்க முடியும் அதுக்கு வயசுன்றது எந்த ஒரு தடையும் கிடையாது இன்ட்ரெஸ்டோட உட்காந்து படிக்க இஷ்டப்பட்டு படிக்கணும்ன்றதா என்னோட முக்கியமான ஒன்று நமக்கு அந்த படிப்புல ஒரு ஈடுபாடு எனக்கு தமிழ் ரொம்ப நல்லா பிடிச்ச விஷயம்ன்றதுனால இந்த எல்லா சப்ஜெக்ட்லையும் தமிழில் தான் படித்தேன் இங்கிலீஷ் ஒன்று படித்தேன் அந்த லாங்குவேஜ் இங்கிலீஷ் படித்தேன் அதுவும் ஐம்பது மார்க் வந்தது அது ஒன்றும் கம்மி ஒன்றுன்னு சொல்ல முடியாது தமிழ்ல படிச்சு எழுதினதுனால எனக்கு அது ரொம்ப ஈஸியா இருந்தது நமக்கு நல்ல பழகின லாங்குவேஜில் நம்ம போது நிறைய பேர் சொல்றாங்க அவங்கவுங்க ஓன் லாங்குவேஜில் எதை படித்தாலும் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றது அது இப்போ எனக்கு புரிஞ்சது நமக்கு தெரிஞ்சு படிக்கிறோம் புரிஞ்சு படிக்கிறோம் புரியாத ஒன்றும் படிக்கலை இல்லைங்களா புரிஞ்சு படிக்கும்போது ஈஸியா இருக்கு தேர்வுக்கு முன்னாடி எவ்வளோ எவ்வளோ நாள் பயிற்சி ஒரு மாதம் ஒரு மாதம் தான் எதுவுமே முன்னாடி முதல் நாள் படிக்கணும் மறுநாள் படிக்கணும் அடுத்த வாரம் படிக்கணும் அடுத்த மாதம் வைக்கணும் தொடர்ந்து அதில் நம்ம அதில் டச்சு இருந்துகிட்டே இருக்கணும் இப்போ நான் ஒரு சப்ஜெக்ட் படித்துட்டு இருக்கேன் அடுத்து என்னோட இதில் கவனத்தில் இப்படி டிவி பார்த்துட்டு இருந்தேன்னா என்னோட கவனம் இந்த டிவிக்குள்ளே தான் இருக்கும் செல்ஃபோனுக்குள்ளே தான் இருக்கும் இந்த படிப்புக்குள்ளே வராது இப்போ படித்ததை எழுதி பார்க்கணும் நாளைக்கு திரும்ப எழுதி பார்க்கணும் அடுத்து கொஞ்ச நாள் கழித்து திரும்ப திரும்ப எழுதி பார்க்கும்போது அது மனசை விட்டு போகாது எக்ஸாம்னாலும் ப்ளஸ் டூ நம்ம எக்ஸாம் எழுதுகிறோன்னா மூணு மணி நேரம் கண்டினியூஸாக எழுதணும் அப்படி தான் கொஷின் பேப்பர் செட் பண்ணியிருக்காங்க அப்போது நம்ம கை விரல்ல அந்த ஆன்சர் அப்படியே வரணும் டைரக்டா வந்தால் மட்டும்தான் எழுத முடியும் திணறி திணறி திக்கி திணறி யோசித்து எழுதுறதுக்கு நேரமே கிடையாது பொறுத்த வரைக்கும் நமக்கு அப்படியே இங்கேருந்து கை வழி அப்படியே நல்ல வரணும் எழுதணும் அதுக்கு எழுதுறது ப்ராக்டிஸ் வேணும் எழுதி பார்க்கணும் ஒரு மாசம் தான் எங்கேயும் வெளியில போகாது உட்காந்து படித்தேன் அதுக்கு முன்னாடியெல்லாம் காடு மலைன்னு சுத்திட்டு தான் இருப்பேன் அங்கே எங்க ஊரு அப்படின்ட்டு கோயில் குளம் சுற்றுவேன் சுத்தாத ஒரு மாசம் தான் இருந்து படிக்க ஆரம்பிச்சு அதுக்கு முன்னாடியும் எங்கேயாவது போகணுன்னா கூட ட்ரெயின்ல போகும்போது கூட இந்த ஒன் வேர்டு ஆன்சர்லாம் படிச்சுட்டே தான் புக் எடுத்துட்டு தான் போவேன் எங்க போனாலும் டிராவல் பண்ணும்போது புக் எடுத்துட்டு போகும் and it